Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு indrakumar theradi அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட ஒரு அறிக்கை வந்து பேசுபொருளாக மாறியிருக்கு. pmshri அமல்படுத்தணும்னு முதல் வரி எழுதிட்டு அடுத்து வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ரீசெண்டாக நடந்த பள்ளி விபத்துகள் பற்றி குறிப்பிடுறாரு. இதன் மூலமாக என்ன சொல்ல வராருன்னு நினைக்கிறீங்க? pmshri ஆதரவு தெரிவிக்கிறதா இல்லை தமிழ்நாட்டில் நடந்த பள்ளி விபத்துகளை சொல்கிற விதமாக வந்து அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறீங்களா?
இல்லை, அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருப்பது தமிழ்நாட்டு பள்ளிக்கூடங்களில் உட்கட்டமைப்பு மேம்படுத்துவதற்காக உடனடியாக pm Shri பள்ளிக்கூட திட்டத்தில் இணைந்து நிதியை பெற வேண்டும் அப்படின்னு அண்ணாமலை கொடுத்திருக்கிறார். உண்மையிலேயே பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மேம்பாட்டு நிதி ஒன்று கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பல பள்ளிக்கூடங்களில் வந்து கட்டடங்கள் ரொம்ப பழசாக இருக்கும், அதை புதுப்பித்து கட்ட வேண்டிய தேவை இருக்கும். சில பள்ளிக்கூடங்களில் வராண்டாக்கள் வந்து சேதமடைந்திருக்கும், அந்த வராண்டாக்களை புதுப்பித்து கட்டணும். கேட்ஸு சில இடங்களில் ப்ராப்ளம் இருக்கும், அதை சீர்படுத்தணும். டாய்லெட்ஸ் அண்ட் பாத்ரூம்ஸ் வந்து டேமேஜ் ஆகிருக்கும், அதை ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கும். அப்புறம் கார்டன் ஃபெசிலிட்டிஸ் ஏற்படுத்த வேண்டியது இருக்கும். இப்போ இதெல்லாம் தான் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவுட்லைன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்.
ம்
உள்ளுக்குள்ள அப்படின்னா அந்த பள்ளிக்கூடங்களுக்கு வந்து போதுமான அளவுக்கு கணினி வசதிகளை மேம்படுத்தி கொடுத்தல். இப்போ ஒரு கிளாஸ் ரூமுக்கு வந்து ஒரு கிளாஸ் ரூமாவது அட் அ டயத்தில் போய் ஒரு லேபை ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி அப்படின்னா மினிமம் 35 பேர் ஒரு கிளாஸில் இருக்கிறாங்கன்னா 35 ஃபுல்லி ஃபங்க்ஷனல் கம்ப்யூட்டர் சிஸ்டம்ஸ் வந்து அங்கே அவைலபிளாக இருக்கிறது.
ம் ம்
இதெல்லாம் உள்ள அப்புறம் ப்ரொஜெக்டரோட அவங்களுக்கு வந்து டிஜிட்டல் கிளாஸஸ் எடுக்கிறதுக்கு தேவையான போர்ட்ஸு இதெல்லாம் வந்து இப்போ இந்த டிஜிட்டல் போர்ட்ஸு, கம்ப்யூட்டர்ஸு, ப்ரொஜெக்டர்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஏற்கனவே தமிழ்நாடு அரசு பள்ளிக்கூடங்களுக்கு வழங்கி கொண்டு தான் இருக்கிறது. ஒவ்வொரு பள்ளியும் தொடர்ச்சியாக தரம் உயர்த்தப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றன. ஒக்கியம் துரைப்பாக்கம்னு இங்கே இருக்கிறது சென்னையில். நான் போன பள்ளிக்கூடத்துக்கு நான் சொல்கிறேன். இந்த பள்ளிக்கூடத்தில் வேறு ஒரு பயிற்சி வகுப்புக்காக நான் போயிருக்கிறேன். இப்போ இல்லை, பேரலைக்கெல்லாம் வருவதற்கு முன்னாடி நான் போயிருக்கிறேன். அப்போது பார்க்கும் பொழுது அங்கே 2019லேயே அங்கே வந்து ஒரு டிஜிட்டல் போர்டோட கிளாஸ் ரூம்ஸு, ஒரு முழுமையான ஒரு வகுப்பு உட்கார்ந்து கவனிப்பதற்கு தேவையான கணினி வசதிகள் இது எல்லாம் அங்கே ஏற்கனவே செய்யப்பட்டிருந்தது.
ம் ம்
இது எப்போ? 2019.
ம் ம்
அது வந்து எந்த ஆட்சி காலம்? எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்திலேயே அப்போதே அதெல்லாம் இருந்தது. இப்போ இந்த பள்ளிக்கூடத்தை மேம்படுத்துறது அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கு வந்து அரசு பள்ளிக்கூடங்கள்ன்றது வந்து முன்பு போலெல்லாம் பழைய கட்டடம், பாழடைஞ்ச கட்டடம், ஒரு காட்டு பங்களா அப்படியெல்லாம் இல்லை. வெகு சில இடங்கள்ல வந்து கட்டடம் வந்து ரொம்ப பழமை அடைந்திருக்கலாம், சிதிலம் அடைந்திருக்கலாமே தவிர பெரும்பாலான கிராமப்புற நகர்ப்புற அரசு பள்ளிக்கூடங்கள் வந்து இப்போதெல்லாம் ரொம்ப நவீனமயமாக்கப்பட்டிருக்கு. பெயிண்ட்டு கூட அந்த சுவரெல்லாம் சித்திரங்கள் வரைந்து வைத்திருப்பதிலிருந்து அந்த பள்ளிக்கூடங்களில் கார்டன் அமைக்கிறது வரைக்கும், மாடல் ஸ்கூல்ஸ் போடுறதா இருக்கட்டும், இது எல்லாவற்றினாலும் தொடர்ச்சியாக அரசு பள்ளிகள் வந்து கண்காணிப்பில் தான் இருக்கின்றன.
ரொம்ப குறிப்பா பேராசிரியர் அன்பழகனார் அவர்கள் பெயர்ல பேராசிரியர் அன்பழகனார் பள்ளிக்கூட மேம்பாட்டு திட்டம் என்ற பெயர்ல 2024 1000 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க.
ம்.
அதற்கு முன்னாடி 2000 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஒவ்வொரு நிதியாண்டிலும் அவர் பெயரில் போன நிதியாண்டிலிருந்து ஒதுக்கப்படுகிறது. அதன் மூலமாக பள்ளிக்கூடங்களுக்கு தேவையான கட்டட வசதிகளை மேம்படுத்துறது, வகுப்பறைகளை புதுப்பிக்கிறது, இதெல்லாம் வந்து உருவாக்கி தரும் வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த அறிக்கையில பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த 2 மாசம் மட்டும் ஒரு 4-5 விபத்துகள் சுட்டி காட்டுறாரு அவரு.
இப்ப பள்ளிக்கூடங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்னதா அங்க இருக்கக்கூடிய சேதங்கள் அப்படின்றது ஏதாவது ஒரு காலகட்டத்துல வெரிஃபை பண்ணணும். அரசு அதை மானிட்டர் பண்றதுக்கான மெக்கானிசத்தை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அரசு தனக்கு நிதி வரம்பிலிருந்து இவ்வளவு தொகை வந்து செலவு செய்கிறது. இப்போ இதுல உண்மையிலேயே பங்களிப்பு செய்யணும்னு ஆர்வம் இருந்தால், வாய்ப்பு இருந்தால் அவர்கள் என்ன செய்திருக்கலாம் அப்படின்னா, பேராசிரியர் அன்பழகனார் திட்டத்துக்கு நீங்க இவ்வளவு வச்சிருக்கீங்களா, ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க, நான் உங்களுக்கு ஒரு 1000 கோடி ரூபாய் தர்றேன், நீங்க அதை செயல்படுத்துங்க, அந்த திட்டத்தை இன்னும் மேம்பட்டு செயல்படுத்துங்க, அதுக்கான மானிட்டரிங் மெக்கானிசத்தை உயர்த்திக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை கொடுக்கலாம்.
ம்.
கொடுக்க வேண்டாம்னு யாருமே இங்க வந்து தடுக்கலை. கொடுக்குற காசை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மறுக்கலை. மாறாக இவர் சொல்ற அந்த PM Shri பள்ளிக்கூடங்களை வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, பள்ளிக்கூடங்களுடைய கட்டுமானத்தை மேம்படுத்தி கொடுப்பதற்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட திட்டம் போல அவர் வந்து சொல்றாரு.
ம். ம்.
பள்ளிக்கூடத்தினுடைய கட்டுமானத்தை மட்டும் மேம்படுத்துவதற்கு எதற்காக தனியா PM ஸ்ரீன்னு பேர் வைக்கணும்?
ம்.
ஏற்கனவே கட்டணம் இருக்குல்ல, நீ புதிதாக ஒரு கட்டடம் கொண்டு வர்ற அப்படின்னா அதை மேம்படுத்தலாம்.
ம். ம்.
ஒரு மேம்பாட்டு திட்டத்துக்கு பேர் வைக்கிறாங்க அப்படின்னா அதை மாநில அரசே செயல்படுத்துதே பேராசிரியர் அன்பழகன் பேர்ல. இப்ப நீங்க ஏன் PM ஸ்ரீன்னு தனியா வர்றீங்க அப்படின்னா, அதனுடைய நோக்கம் என்பது வெறுமன கட்டடத்தை மேம்படுத்துறது மட்டுமல்ல. அதாவது இப்ப நான் கையில வச்சிருக்கிறது introduction to PM Shri schools.
ம்.
டாக்குமெண்ட்டுடைய நேம் வந்து PM Shri schools framework on school transformation, vision, mission, pillars and selection methodology.
ம்.
இது வந்து PDF வந்து அவங்களுடைய அந்த பள்ளிக்கூட அவங்க PM ஸ்ரீன்னு சொல்றாங்க இல்லையா, அதனுடைய அஃபீஷியல் வெப்சைட்ல இருந்து எடுக்கப்பட்ட டாக்குமெண்ட். அதுல அவங்க குறிப்பிட்டிருப்பது என்ன அப்படின்னா, these schools will be qualitatively strengthened to showcase the various aspects of the National Education Policy 2020.
ம். ம்.
அதாவது அந்த திட்டத்தினுடைய நோக்கம், அந்த PM Shri பள்ளிக்கூடங்கள்ன்றது எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, அந்த பள்ளிக்கூடங்களை வந்து இவங்க வந்து குவாலிட்டேட்டிவ்லி ஸ்ட்ரென்தன், அதாவது தரத்தை உயர்த்துகிறார்கள்.
குவாலிட்டேட்டிவ். ம்.
எதற்காக தரத்தை உயர்த்துகிறார்கள் அப்படின்னா, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியின் படி தரத்தை உயர்த்த போகிறார்களாம். நான் என்ன கேட்கிறேன், நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அப்படின்றது நீங்க கொண்டு வர்றீங்க, எந்த திட்டமானாலும் இருக்கட்டும், ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அந்த திட்டம் எதற்காக கொண்டு வரப்படுகிறது, அது என்ன எதிர்பார்க்கிறது, ஃபைனல் ரிசல்ட்டா அந்த திட்டம் வந்து எதை சாதிக்க நினைக்கிறது.
ம். ம்.
ஒரு உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல வந்து சத்துணவு திட்டம், மதிய உணவு திட்டம் அமலில் இருக்கிறது. இந்த மதிய உணவு திட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, நம்பர் 1, மாணவர்களுடைய தொடர்ச்சியான வருகையை உறுதிப்படுத்துவது. இரண்டாவது, மாணவர்களுக்கு போதிய ஊட்டச்சத்து தேவை போதிய அளவிற்கு பூர்த்தி செய்யப்படுகிறதா என்பதை உறுதி செய்வதற்காக. மூன்றாவது, வீட்டில் பெற்றோர்களினுடைய சுமையை குறைப்பதற்காக, நான்காவது மாணவர்கள் மீது இந்த அரசு கொண்டிருக்கக்கூடிய அக்கறையை வெளிப்படுத்துவதற்காக, ஐந்தாவது அந்த மாணவர்கள் இன்னும் சிறப்பாக கல்வி பயில வேண்டும் என்பதற்காக இப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டத்துக்குன்னு சில இது இருக்கு இல்லையா, என்னென்னலாம் அவுட்கம்ஸ் எதிர்பார்க்கிறாங்கன்னு, இந்த அவுட்கம்ஸ் முக்கியம். இப்ப காலை உணவு திட்டம் கொண்டு வந்தாங்க. காலை உணவு திட்டம் என்னது, எதற்காக கொண்டு வரப்பட்டது? காலையில பிள்ளைங்க சாப்பிடாம வர்றாங்க, அப்ப அவங்க சாப்பிடணும், இதுதான் அவுட்கம். எல்லா பிள்ளைங்களும் சாப்பிடுறாங்களா, எந்த அளவுக்கு சாப்பிடுறாங்க, அவங்களுக்கு போதிய ஊட்டச்சத்து காலை உணவுல கிடைக்குதா, இதெல்லாம் தான் காலை உணவுடைய நோக்கம். இதை தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இவங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில சொல்லக்கூடிய பல டார்கெட்ஸை தமிழ்நாடு அரசு என்பது ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கு. இப்ப மட்டும் இல்லை, கடந்த காலத்துல எடப்பாடி ஆட்சி காலத்திலையும் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கு, ஜெயலலிதா காலத்துல ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கு, அதற்கு முன்பு கலைஞர் ஆட்சி காலத்துலதான் இதற்கான விதையெல்லாம் போடப்பட்டது. அதற்கு முன்பு காமராஜர் வந்து இதையெல்லாம் மேம்படுத்துவதற்காக ஆரம்பத்திலே திட்டமிட்டிருக்கிறார். அதற்கு முன்பு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தோடைய பிரிட்டிஷாரோடைய போராடி சர்பிட்டி தியாகராயர் சென்னை மாநகராட்சிக்கு, அன்றைய மதராஸ் மாநகராட்சிக்கு வந்து சத்துணவு திட்டம் கொடுப்பதற்காக வேலையை செஞ்சிருக்கிறாரு. தமிழ்நாட்டுல இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டுல தான் முக்கியமான ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. என்ன அப்படின்னா மெட்ராஸ் எலமெண்ட்ரி எஜுகேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெட்ராஸ் எலமெண்ட்ரி எஜுகேஷன் ஆக்ட் எதனால கொண்டு வரப்பட்டது, யாரால கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, தமிழ்நாட்டில் முதன் முறையாக தமிழர்கள் ஆட்சி அமைத்த அந்த நீதி கட்சி ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. அனைவரும் கல்வி கற்க வேண்டும், sarva shiksha abhiyan வாஜ்பாய் எப்ப சொல்றாரு? 2000ல சொல்றாரு. நம்ம எப்ப சொன்னோம்? 1919-20 சொல்றோம். அனைவருக்கும் கல்வி கொடுக்க வேண்டும், கட்டாய கல்வி கொடுக்க வேண்டும், கண்டிப்பாக அவர்கள் பிரிலிமினரி எஜுகேஷன், எலமெண்ட்ரி எஜுகேஷன் முடித்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு அரசு அப்படியான ஆக்டை கொண்டு வருது. அன்றைய மதராஸ் மாகாண அரசு கொண்டு வருகிறது. யார் இருந்த போது? பிரிட்டிஷ் இருந்த போது. அப்ப நீங்க சொல்ற ப்ராசஸ் எல்லாம் விட மேம்பட்ட ப்ராசஸ், மேம்பட்ட எவாலுவேஷன், மேம்பட்ட அவுட்கம்ஸ் எங்கள்கிட்ட இருக்கு. அந்த மேம்பட்ட அவுட்கம்ஸின் அடிப்படையில தான் தமிழ்நாடு இன்றைக்கும் இந்தியாவிலேயே சிறந்த கல்வி வழங்கும் மாநிலமாக இருக்கிறது. ஒன்றிய அரசு தனது பட்ஜெட்ல, தனது ஜிடிபியில கல்விக்காக ஒதுக்குகின்ற தொகையை விட தமிழ்நாடு அரசு தனது பட்ஜெட்ல, தனது ஸ்டேட் ஜிடிபியில தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்ச்சிக்கு ஒதுக்கக்கூடிய பங்கு என்பது மிக அதிகமானதாக இருக்கிறது. அப்போ உங்களை விட இந்த அரசு மிகுந்த அக்கறையோடு கல்வி திட்டங்களை செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. இந்த pm shri schools அப்படின்றது முழுக்க முழுக்க என்ன சொல்ல வருது அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டுல நம்ம பள்ளிக்கூடம் வச்சிருக்கிறோம் இல்லையா, இந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாம் வந்து யாரால் உருவாக்கப்பட்டது? இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களால் உருவாக்கப்பட்டது. எப்படி உருவாக்கப்பட்டது? நீதி கட்சி காலத்தில், காமராஜர் ஆட்சி காலத்தில், அண்ணாவின் ஆட்சி காலத்தில், கலைஞரின் ஆட்சி காலத்தில், எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில், ஜெயலலிதா ஆட்சி காலத்தில், எடப்பாடி ஆட்சி காலத்தில், முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் தொடர்ந்து இப்படி எவால்வ் ஆகி வந்திருக்கிறது. இந்த கட்டமைப்பு யார் நிதியிலிருந்து உருவாக்கப்பட்டது? நம்முடைய நிதியிலிருந்து உருவாக்கப்பட்டது. இந்த நம்முடைய நிதியிலிருந்து உருவாக்கப்பட்ட பள்ளிக்கூடங்களுக்கு இன்றைக்கு என்ன பெயர்? பள்ளிக்கூட மேம்பாட்டுக்கான திட்டத்திற்கு அன்பழகனார் பெயர் இருக்கலாம். எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் பேர் என்ன? அரசு உயர்நிலை பள்ளி, அரசு ஆரம்ப பள்ளி, அரசு நடுநிலை பள்ளி. இப்ப இந்த அரசு அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை வந்து PM அப்படின்னு பேர் ஒட்டி கொள்வதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த pm Shri திட்டம். அதாவது அவங்க எப்படி மாத்தி இருக்கிறாங்கன்னா, ஒரு மாநில அரசுக்கு ஒரு கல்வித்துறைக்கு தேவையான நிதியில ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுக்க வேண்டும். அதை கொடுக்கணும் அப்படின்னா நீ அந்த ஸ்கூலை வந்து PM Shri ஸ்கூல்னு எங்களுக்கு அறிவிச்சிரு, அப்பதான் நான் காசு கொடுப்பேன்.
ம் ம்
இது எப்படின்னா உன் பிள்ளைக்கு நான் தான் இனிஷியல் போடுவேன் அப்படின்னு சொல்றதுக்கு சமம். இப்படியான வேலையை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் இப்போது தமிழ்நாடு அரசு PM Shri ஸ்கூல்ல சேர முடியாமல் இருப்பதற்கு காரணம். நீங்க என்ன சொல்றீங்க, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 2020 ஃபுல்ஃபில் பண்ண வைக்கணும்னு சொல்றீங்க. அதை விட மேம்பட்ட அவுட்கம்ஸை தமிழ்நாடு ப்ரொடியூஸ் பண்ணிருச்சு. கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல இருந்து, ஸ்டூடெண்ட் அட்டண்டன்ஸ் ரேஷியோல இருந்து, ஸ்டூடெண்ட்ஸுடைய ஒவ்வொரு ஆண்டுக்குமான இதுல இருந்து அவங்களுடைய கல்வி தரத்திலிருந்து அத்தனையும் உயர்த்துவதற்கு தமிழ்நாடு அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது.
ம்
பக்கம் பக்கமா மனப்பாடம் பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. கலைஞர் அதற்கான ஒரு தீர்வை கொடுத்தார். சமச்சீர் கல்வி அப்படின்னு ஒரு தீர்வை கொடுத்தார். அந்த சமச்சீர் கல்வி எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னா, CBSE பள்ளிக்கூட பாடத்திட்டத்திலிருந்து எந்த அளவுக்கும் குறையாததாக மாணவர்களுக்கு எளிமைப்படுத்தி ஒரு விஷயத்தை நீங்க வந்து ஒரு 10th standard science book old syllabus, Tamil Nadu old syllabus எடுத்து பாருங்க, தமிழ்நாடு நியூ சிலபஸ் எடுத்து பாருங்க.
ம்
ஓல்டு சிலபஸ் வந்து படித்து புரிந்து கொள்வதற்கு ஒரு டீச்சர் வேணும். ஆனா நியூ எஜுகேஷன், அதாவது தமிழ்நாடு கொண்டு வந்த சமச்சீர் கல்வி திட்டத்தை படித்து புரிந்து கொள்வதற்கு என்பது தனி ஸ்கில்ஸ் தேவையில்லை. அந்த மாணவர்களுடைய ரீடிங் ஹேபிட் இருந்தா போதும், அவங்களால அந்த பாடத்தை எளிதில் புரிந்து கொள்ள கூடிய அளவுக்கு ரீசன் அண்ட் அசர்ஷன் அப்படின்னு கொண்டு வந்ததா இருக்கட்டும், அல்லது வந்து வேற வேற வகையிலான கேள்விகளை கொண்டு வந்து பக்கம் பக்கமா மனப்பாடம் பண்ணி படிக்கிறது மட்டும் படிப்பு இல்லை, நீங்க வந்து சுருக்கமாகவே விரிவான கல்வியை பெற முடியும் அப்படின்னு சொல்லி அரசு கொண்டு வந்ததுதான் சமச்சீர் கல்வி திட்டம்.
ம்
இப்படி மேம்படுத்துகின்ற வகைகளை தமிழ்நாடு தொடர்ந்து செய்கிறது. இதன் மூலமாக நம்முடைய அவுட்கம்ஸ் வந்து இவங்க எல்லாத்தையும் விட ரொம்ப அதிகமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலேயே அதிகப்படியான பெண் பிள்ளைகள் தமிழ்நாடு அரசாங்க பள்ளிக்கூடங்களில் படித்து மிகப்பெரிய உயரங்களை தொட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சாதனையை வேறு மாநிலம் நிகழ்த்தி காட்டியிருக்கிறதா? ஒவ்வொரு ஆண்டு ரிசல்ட் வரும்போது பாருங்க, பெண் பிள்ளைகளுடைய கல்வி தகுதி அல்லது பெண் பிள்ளைகள் பாஸ் ஆகிற பெர்சன்டேஜ் அப்படின்றது ஆண் பிள்ளைகளை விட அதிகமாக இருக்கும்.
ம்
பெண் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கே அனுப்பாத ஊரிலிருந்து அப்பியர் ஆகிற ஸ்டூடெண்ட்ஸ் எண்ணிக்கையிலேயே ஆண் பிள்ளைகளை விட அதிகமான பெண்கள் அப்பியர் ஆகிற அளவுக்கு தமிழ்நாடு அரசு இங்கு கல்வி தரத்தை உயர்த்தி வைத்திருக்கிறது.
ரைட்.
இப்ப இதுக்கு இதை இன்னும் மேம்படுத்துவது அப்படின்னா நிதி தேவை. நம்ம என்ன பண்றோம், அவன் சொன்ன அவுட்கமை தாண்டிட்டோம்.
ம்
தாண்டி போறதுக்கு நமக்கு இது தேவை. நம்மளுடைய கேள்வி என்ன, அரசாங்கத்தை நோக்கி நீங்க வந்து எங்களை ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸோட ஒப்பிட்டதெல்லாம் போதும், எங்களை யூஎஸ்ஏவோட ஒப்பிடுங்க, எங்களை யுனைடெட் கிங்டமோட ஒப்பிடுங்க, எங்களை ஆஸ்திரேலியாவோட ஒப்பிடுங்க, எங்களை கனடாவோட ஒப்பிடுங்க.
ம்
நம்ம கேட்கிறோமா இல்லையா? எத்தனை நாளைக்கு வந்து நார்வேயையும் ஸ்வீடனையும் காட்டி எங்களை ஏமாத்திட்டு இருப்பீங்க?
ம்
அதை தாண்டி நம்ம போக வேண்டாமா? யூஎஸ்ஏவோட ஒப்பிட்டு பார்ப்போமா? நம்ம கேட்கிறோம்ல, தமிழ்நாட்டில் இருக்கும் இளைஞர்களே சவால் விடுறாங்களா, தமிழ்நாடு வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் அளவுக்கு கல்வி கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறோமா இல்லையா?
ம்
அப்போ நான் வந்து நீ செட் பண்ண ஸ்டாண்டர்டை தாண்டி போறதுக்கு எனக்கு தேவை இருக்கு, அதுக்கு நான் காசு கேட்கிறேன். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, இந்த ஸ்டாண்டர்டுல நீ இருந்தா போதும் சாமி, இதுக்குள்ள நீ வேலை பார்த்துக்க, அதுக்கு வேணும்னா நான் காசு தர்றேன், அதை தாண்டி வேலை பார்க்கறதுக்கு நான் காசு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லுது. அப்ப என்ன ஆகுது, நம்ம இந்த வட்டத்துக்குள்ளேயே மறுபடியும் மறுபடியும் செலவு பண்ண வேண்டியது இருக்கு. இதை தாண்டிய உயரத்துக்கு போவதற்கு தேவையான செலவை தமிழ்நாடு அரசால மீட் அவுட் பண்ண முடியாத ஒரு நெருக்கடியை ஒன்றிய அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது. இந்த PM ஸ்ரீன்ற பள்ளிக்கூடம் கொண்டு வரப்பட்டதே தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்றதுதான். இன்னைக்கு நாம் ஏற்றுக்கொண்டால் நாளைக்கு அது எங்க வந்து நிற்கும் அப்படின்னா, இந்த பள்ளிக்கூடங்களில் எல்லாம் NCERT என்ன பாடப்புத்தகம் கொடுக்குதோ அந்த பாடப்புத்தகத்தை கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த NCERT பாடப்புத்தகம் எப்படிப்பட்டதா இருக்கும்? எங்க ஊர்ல எனக்காக போராடின எங்க தாத்தா பாட்டன் பேரு கூட இல்லாம ஒரு புத்தகமா வந்து சேரும். காந்தியை யாரு சுட்டு கொண்டாங்கன்ற தகவல் கூட இல்லாத புத்தகமா நமக்கு வந்து சேரும் இல்லையா? இப்படியான புத்தகத்தை தானே நீங்க கொடுக்க விரும்புறீங்க. நாங்க அதை விட நல்ல கல்வியை தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம்னு தமிழ்நாடு அரசு சொல்லுது. இப்போ எங்கிருந்து வருகிறது இந்த கட்டுமான வேலை? கட்டுமானத்துக்கு நீங்க காசு கொடுக்கறதுனா அதுக்கு ஏன் PM ஸ்ரீன்னு பேர் வைக்கணும்? நீங்க வந்து அன்பழகனார் பேரையும் எடுத்துருவோம், சேர்ந்து ஒரு ஸ்கீம் அரசு பள்ளிக்கூட மேம்பாட்டு திட்டம் அறிவிப்போம், அப்படி அறிவிக்கலாம்ல, அது காசு கொடுக்க தயாரா இருக்கா ஒன்றிய அரசு? கொடுக்க மாட்டாங்க. என்னன்னா அவங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுவதற்கான அறிவும் கிடையாது, அதற்கான திட்டமும் கிடையாது. இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு தன்னோட பெயரை சூட்டிக் கொள்வது. ஏற்கனவே ஒவ்வொரு பல்வேறு மாநிலங்கள்ல காப்பீட்டு திட்டம் என்பது இருக்கிறது, மருத்துவ காப்பீட்டு திட்டம். இவர் என்ன பண்றாரு, நானும் காப்பீட்டுக்கு காசு தரேன்னு சொல்லிட்டு விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம், பிரதமரின் காப்பீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான பெயரை மாற்றிக் கொண்டார்கள். இப்படி பெயர் மாற்றும் திட்டத்தை போலத்தான் பல திட்டங்களில் பெயர் மாற்றப்படுகிறது. சத்துணவு திட்டம் தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியது. தமிழ்நாடு சொந்த காசிலேயே நீண்ட காலமாக ரொம்ப செல்ஃப் சாட்டிஸ்பைடாக அதற்கான எல்லா வசதி வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்திருக்கிறது. இதற்கு நானும் காசு தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஒன்றிய அரசு காசு கொடுத்தாலும் தமிழ்நாடு 60 முதல் 70% செலவுகளை தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஆனா பேர் என்னன்னு சொல்றாங்க, பிரதான் மந்திரி போஷான் அபியான் யோஜனா அப்படின்னு பேர் வச்சுக்கிறாங்க. இப்படி பெயர் சூட்டிக் கொள்வதற்காக எங்க அப்பா வீட்டுக்கு முன்னாடி இது உன் அப்பா வீடு கிடையாது, இது அடுத்தவன் அப்பா வீடுன்னு ஸ்டிக்கர் ஒட்டுவதற்காக வருகின்ற வேலைதானே தவிர பள்ளிக்கூடங்களை மேம்படுத்துகின்ற நோக்கம் இதில் துளியும் கிடையாது. பள்ளிக்கூடத்தை மேம்படுத்துவதுதான் நோக்கம் என்றால் PM ஸ்ரீல 2 வெர்டிகல்ஸ் இருக்கணும். PM Shri அப்படின்றது ஒரு திட்டம் அப்படின்னா அதுல 2 வெர்டிகல்ஸ் இருக்கணும். NEP ஏத்துக்கிறவங்களுக்கு இந்த காசை நான் கொடுக்குறேன், NEP ஏத்துக்கல மற்ற திட்டங்களுக்கு உங்களுக்கு காசு வேணுமா, இதுல இருந்து காசு எடுத்துக்கங்க, அப்படியான டெரிவேஷன் இருக்கணும்ல. அப்படி இருக்கிறதா? இல்ல. அப்ப இதை எப்படி பெறுவது என்பதை ஆய்வு செய்வதற்கு தமிழ்நாடு அரசு குழு அமைக்கிறது. அதையும் இவங்க வந்து என்ன சொல்லிடுறாங்க, தமிழ்நாடு அரசு புதிய கல்வியை ஏற்றுக்கொள்ள போகிறதா அப்படின்னு நம்மளே விமர்சனம் பண்ணியிருக்கிறோம். ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதுதான். ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஆனா காசு வேணும்ல.
அவனுடைய கல்வித்தரத்தை தாண்டிய கல்வித்தரம் நம்மிடம் இருக்கிறது. ஆனா அதை தாண்டிய வளர்ச்சிக்கு எனக்கு காசு தேவை, அதுக்கு ஒன்றிய அரசு உதவ மாட்டேன்னு சொல்லுது. இந்த உதவ மாட்டேன்னு சொல்றத நம்ம மட்டும் இல்ல, இந்த நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு சிஎம் போகலன்னு சொல்றாங்க இல்லையா, அதே நித்தி ஆயோக் 2021 analysis on centrally sponsored schemes அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வல்லுநர்களை வைத்து ஒரு ஆய்வை வெளியிடுகிறார்கள். அந்த ஆய்வு அறிக்கை இன்றைக்கும் அவைலபிளாக இருக்கிறது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அறிக்கையில் சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம்ஸ் என்னும் பெயரால் நீங்கள் சட்டையை தைத்து விட்டு அந்த சட்டையை எல்லாரும் போட்டுக்கணும்னு சொல்றீங்க.
ம்
இப்ப எனக்கு வந்து XXL, உங்களுக்கு வந்து எல்லு, கேமராமேனுக்கு வந்து எம், இதுதானே சைஸு. இப்போ ஆபீஸ்ல இருந்து நான் ஒரு எக்ஸல் தான் தருவேன், முடிஞ்சா போட்டுக்க, இல்லைன்னா தூக்கி போட்டு போ அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த சட்டையை நம்ம போட முடியுமா?
ம் ம்
அப்போ இப்படி போட முடியாத சட்டையை கொடுத்து விட்டு இந்த ஒன்றிய அரசு நீங்க இதை ஏத்துக்கிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில தேவையில்லாத அதிருப்தியை மாநில அரசின் மீது உருவாக்குகின்ற வேலை திட்டம் தான் அண்ணாமலையிடம் வெளிப்படுகிறது. அதுல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்றாரா?
அதான் கேட்கணும்னு நினைச்சேன், ஆச்சரியமா இருக்கு.
சொல்ல மாட்டாரு. ஏன்னா அந்த வார்த்தையை உள்ள வச்சுட்டோம்னா சமூக வலைதளம் பொதுமாத்து கொடுத்து விடும் அந்த ட்வீட்டுக்கு.
ம் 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 ம்
புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் நீ காசு தருவியான்னு திரும்ப பஞ்சாயத்து வந்துருன்றதுக்காக அந்த புதிய கல்விக் கொள்கைன்ற சரத்தே இல்லாம இவங்க இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ நீ இதை PM ஸ்ரீயை நான் ஏத்துக்கிட்டேன்னா நான் என்னென்ன செய்யணும்னு நான் சொல்றேன். PM ஸ்ரீயை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவ்வளவு பேருக்கும் ஒன்றிய அரசு ட்ரைனிங் கொடுக்கும்.
ம்
எதுக்கு? NEPயை எப்படி நம்ம மாணவர்களுக்கு கொண்டு போறது அப்படின்னு. அந்த ஒன்றிய அரசு தலைமை ஆசிரியர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும். எதுக்கு? ஆசிரியர்களை புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதற்கு எப்படி வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாம் சம்பளம் கொடுத்து நாம் வைத்திருக்கின்ற ஆசிரியர்களுக்கு அவர்கள் மூளைச்சலவை செய்ய வருகிறார்கள். இது எப்படி ஒரு திட்டம் தேவையா?
ம் ம்
அந்த மூளைச்சலவை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? கர்மம், தர்மம், இப்படியான மூடத்தனத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இடையில நம்ம ஒருக்க பேசணும், பள்ளிக்கூடங்களுக்கு மட்டுமல்ல உயர்கல்வி குறித்து பேசும் பொழுது மதன் மோகன் மால்வியா டீச்சர் ட்ரைனிங் ப்ரோக்ராம்னு ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க.
ம்
அதுல வந்து மாணவர்களுக்கு வந்து முன்வினை பயன், கடந்த கால பயன், நீ செய்வதற்கான திருப்பு வினை பயன், இப்படியான விஷயங்களை வந்து சமஸ்கிருதத்தில் போதித்து கர்ம தர்ம இன்னும் சாம தாம பேத கண்ட இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேணுமா? கீதா சாரத்தை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தணுமா? இப்படியானதையெல்லாம் வைத்துக் கொண்டு அவர்கள் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடத்துவாங்க. அதுக்கு எங்க வாத்தியாரை நான் அனுப்பணுமா?
ம் ம்
எங்க வாத்தியார் எனக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணுமோ அதை ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்காருல. இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்காமலே இந்த வாத்தியாரால என்னை உங்களை மாதிரியான என்னைய மாதிரியான நல்ல மாணவர்களை உருவாக்க முடிஞ்சிருக்குல்ல. அப்போ நீங்க தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆசிரியர்களையும் மாணவர்களையும் ஆட்படுத்துவதற்கான வேலைதான் இந்த PM Shri பள்ளிக்கூடம். அரசாங்கம் நடத்துகின்ற பள்ளிக்கூடங்களுக்கு உங்க பேரை வச்சு ஸ்டிக்கர் ஒட்டிக்கணுன்றதுக்காக காசு வேணும்னா எங்க அப்பா பேரை வச்சுக்க. இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஊருக்குள்ள ஒரு ஏழை விவசாயி இருப்பாரு. அந்த ஏழை விவசாயி வந்து, ஐயா இந்த மாதிரி வந்து நான் வந்து உரம் போடணும், உரம் போடுறதுக்கு காசு கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்டா அந்த பண்ணையார் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, நிலத்தை வந்து என் பேரு கொடுத்துரு, உனக்கு தேவையான எல்லாத்தையும் நானே வந்து உனக்கு சம்பளமா கொடுத்துடுறேன், நீ வந்து வேலை பார்த்துக்க, உனக்கும் சம்பாத்தியம் இருந்த மாதிரி இருக்கும், நீயும் வந்து குத்தகைக்கு எடுத்த மாதிரி இருக்கும், அதுக்கான குத்தகை தொகையும் கழிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தைகள் காட்டுவார்.
நிலத்தை பட்டா போட்டு கொடுத்துரு. ம்
இப்ப அண்ணாமலை சொல்றது எப்படி இருக்குன்னா, பண்ணையார் தான் உனக்கு காசு தரேன்றாருல, உனக்கு என்ன தேவை?
ம்.
காசு வேணும், நிலத்தை கொடுத்துட வேண்டியதானே, அவர் தான் மாச சம்பளம் தரேன்றாரு, குத்தகைக்கு நிலத்தை கொடுத்துறேன்றாரு, வேலை பார்க்க சொல்றாரு, பத்திரத்தை கொடுத்து பதிவு பண்ணி கொடுக்கறதுல உனக்கு என்ன கேடு அப்படின்னு அந்த ஏழை விவசாயியை பார்த்து கேட்கறது எவ்வளவு அயோக்கியத்தனமானதோ.
அதே சமயம் உனக்கு தான் நஷ்டன்றாங்க.
ஆமா, இதுதான் இது கொடுமை. இப்ப அந்த விவசாயிட்டே போய் பண்ணையார் வந்து நல்லவருப்பா, அவர் நிலத்தை வாங்கிட்டு உனக்கு காசு கொடுக்குறேன்றாரு, நீ அந்த பண்ணையாருக்கு கொடுக்கலன்னா உனக்கு தான் நஷ்டம், இப்படிதானே இருக்கு, அப்படித்தானே இருக்கு.
ம். ம்.
இதுதான் அண்ணாமலை சொல்ல விரும்புவது. இவர்களுடைய மேட்டிமைத்தனம், பார்ப்பனிய தன்மையை வெளிப்படுத்தும் அறிக்கை தான் இதுவும் கூட. உண்மையிலேயே உள்ளபடியே தமிழ்நாட்டுக்கு இந்த பள்ளி மேம்பாட்டு திட்டத்தை வந்து சீர்படுத்த வேண்டும் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் போய் அங்க போய் சண்டை போடட்டும்.
ம்.
தமிழ்நாட்டுக்கு இப்படி பள்ளிக்கூடங்கள்ல தேவை இருக்கு பிரதமரே, காசை கொடுங்க, இல்லைன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், கோயம்புத்தூர்காரன் நான் வந்து உங்களுக்கு எதிராக போர்வால் எடுக்க வச்சிடாதீங்க அப்படின்னு சண்டை போட்டிருக்கணும். அதை போட மாட்டாரு.
ம்.
நீ வந்து பள்ளிக்கூடத்துக்கு PM Shri ஸ்கூல்ஸ்ன்னு பேர் வை, அப்படி பேர் வச்சாதான் நான் உனக்கு காசு தருவேன். இதே PM Shri அப்படின்ற இந்த ஃபார்மேட்டை தான் இதுக்கு முன்னாடி வந்து ராஜீவ்காந்தி பீரியட்லையும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி நவோதயா அப்படின்ற பேர்ல கொண்டு வர பார்த்தாங்க.
ம்.
நவோதயா பள்ளிக்கூடத்தினுடைய நோக்கம் என்னன்னா, அன்றைக்கும் ஒரு புதிய கல்விக் கொள்கை, அன்றைக்கும் ஹிந்தி திணிப்பு, அதாவது பல மொழிகள் கத்துக்கலாம், மும்மொழி திட்டம், அந்த மூணு மொழியில என்னன்னாலும் கத்துக்கலாம்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, நான் வந்து திருமங்கலத்துல ஒரு PKன்னு ஒரு ஸ்கூல்ல படிக்கிறேன், ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல். அந்த ஸ்கூல்ல வந்து ஒரு 80 டீச்சர் வேலை பார்க்குறாங்க இல்லையா.
ம்.
நான் வந்து எனக்கு வந்து மலையாளம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வந்து கேரளாவில் போய் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். 9th 11th 12th படிக்கும் போதே கேரளாவில் போய் ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ம். ம்.
அதற்காக நான் மலையாளம் கற்றுக்கிடணும்னு விரும்புகிறேன். மலையாளம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டா திருமங்கலத்துல PKNI ஸ்கூல்ல டீச்சர் போட முடியுமா?
முடியாது.
முடியாது. ஆனா ஒரு ஹிந்தி டீச்சரை போட முடியும்.
ம்.
ஏன்னா ஹிந்தி டீச்சரை உருவாக்குவதற்காக இவங்க என்ன வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியா முழுக்க ஹிந்தி படித்தவர்களை உற்பத்தி செய்வதற்காகவே ஹிந்தி பிரச்சார் சபா என்று ஒன்று இருக்கிறது இல்லையா?
ம். ம்.
ஹிந்தி பிரச்சார் சபா சென்னையில இருக்கா இல்லையா?
ரைட்.
அது யார் காசில் நடக்குது?
ம். ம்.
ஒன்றிய அரசாங்கத்தின் காசில் நடக்கிறது. அந்த ஹிந்தி பிரச்சார சபாவின் மூலமாக பிராத்மிக், மத்தியமா, அடுத்த லெவல் என்ன? ராஷ்டிர பாஷா.
ம். ம். ம்.
நம்மளுக்கு புரியாது கேட்ட உடனே, படிச்சவனுக்கு தான் தெரியும்.
ரைட்.
ராஷ்டிரனா தேசிய, பாஷனா மொழி, தேசிய மொழி அந்த பேப்பருக்கு பேரு, ஹை லெவல் எக்ஸாமுக்கு பேரு.
ம்.
என்ன என்ன கூத்து இது? அதுக்கு காசு கொடுத்து ராஷ்டிர பாஷா முடிச்சவங்க ஹிந்தி டீச் பண்றதுக்கு எலிஜிபிள். அதுக்கப்புறம் ஏதோ லெவல் இருக்கான்னு தெரியல, எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஹிந்தி டீச் பண்ணலாம் இன்னொருத்தருக்கு.
ம்.
இப்படி பல பேரை வந்து உள்ளுக்குள் இழுத்து ஹிந்தி படிக்க வைத்து நீங்கள் ஹிந்தி வாத்தியார்களை ஊருக்குள் உற்பத்தி செய்திருக்கிறீர்கள். இதே போல தமிழ்நாட்டில் மலையாள பிரச்சார சபா, கன்னட பிரச்சார சபா, துளு பிரச்சார சபா, குடகு பிரச்சார சபா, அல்லது வந்து தெலுங்கு பிரச்சார சபா, ஏன் போஜ்புரி பிரச்சார சபா, இதெல்லாம் இருக்கா?
ம்.
இல்லையே. ஏன் இல்லை? அதையெல்லாம் நீங்க சொல்லி கொடுக்கணுமே. ஒவ்வொரு 22 மொழிகளை வந்து நீங்க வந்து எழுதி வச்சிருக்கிறீங்க.
ம்.
என்னன்னு இதெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள்னு எழுதி வச்சிருக்கீங்க. அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய 32 மாநிலத்திலையும் 22 மொழிகளுக்குமான பிரச்சார சபா எல்லா மாவட்டத்திலையும் இருக்கணும்ல.
ம்.
தமிழ்நாட்டுல 40 மாவட்டம் இருக்குன்னா அந்த 40 மாவட்டத்திலையும் 22 மொழிக்குமான பிரச்சார சபாக்களை நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்களா? கிடையாதுல்ல. ஹிந்திக்கு மட்டும் தானே உருவாக்கி வச்சிருக்கீங்க. ஏன் அது எதுக்கு அப்படின்னா, ஹிந்தி பிரச்சார சபாவை நம்ம தனியா பார்ப்போம், மும்மொழி கொள்கையை தனியா பார்ப்போம். இதை ஒண்ணு சேர்த்து பாருங்க, பிரச்சனையோட சொல்யூஷன் நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ரைட்.
இதன் மூலமா வாத்தியார் வருவாங்க. இங்க மும்மொழி கொள்கை ஒண்ணும் இல்லைங்க. காலேஜ்ல வந்து ஃபைனல் இயர் தேர்ட் இயர் படிக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆப்ஷனல் செலக்ட் பண்ணுவோம்.
ம்.
எனக்கு ஒரு ஆப்ஷனல் பிடிச்சதா இருக்கலாம், ஆனா அந்த ஆப்ஷனலை நான் ஒருத்தன் தான் படிக்கிறேன் அப்படின்னா அது ஒரு ஆளுக்காக ஒரு வாத்தியாரை உட்கார வச்சு ஒரு பீரியட் நடத்துறதுன்றது கஷ்டம்.
ம்.
அதையும் மீறி அந்த பையன் ஃபோர்ஸ் பண்றாருன்னா பல கல்லூரிகள்ல அப்படியும் நடத்துகிறார்கள். ரெண்டே ரெண்டு மாணவர்களுக்கு கூட ஒரு வாத்தியார் வந்து ஆப்ஷனல் நடத்துறதுக்கெல்லாம் இருக்கிறார்.
ம்.
இப்ப ஆப்ஷனல் அப்படின்றது வந்து ஒரு இயருக்கு ஒரே ஒருத்தர் தான் எக்ஸ்க்ளூசிவா வந்து எடுக்க போறாரு.
ம்.
அது ஒரு பீரியட் அலோகேஷன் மட்டும்தான். அவருக்கு வெவ்வேறு சப்ஜெக்ட்ஸும் ஹேண்டில் பண்ற எக்ஸ்பர்டீஸ் இருக்கும், அவர் வெவ்வேறு சப்ஜெக்ட்ஸை ஹேண்டில் பண்ணிடுவாரு. இதே மாதிரி ஒரு நடுநிலை பள்ளியில ஒரு மலையாள ஆசிரியரை கொண்டு வந்து நீங்க மற்ற பாடத்தையும் எடுங்க மலையாளத்தையும் எடுங்கன்னு சொல்ல முடியுமா?
ம்.
முடியாது. அந்த பள்ளிக்கூடத்துக்கு மொத்தத்துக்கும் ஒரு மலையாளம் சொல்லி தருவாரா இருக்கணும் இல்லையா?
ரைட்.
அப்படி போட முடியாது. 22 மொழிக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற 3500 அரசு பள்ளியிலையும் ஆசிரியரை போட்டு நான் சம்பளம் கொடுக்க முடியுமா? இது எதுக்கு? அவனுக்கு படிக்கிறதுக்குன்னா அவன் வெளியே போய் படிச்சுப்பான்.
ம்.
அதுக்கு உதவித்தொகை வேணுமா? நான் கொடுத்து படிக்க வைப்பேன், அது ஏன் பிரச்சனை? அவன் தேவைப்படுற இடத்துல மொழியை போய் படிச்சுக்கலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லா மொழியும் படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. படிக்க கூடாதுன்னு நம்ம தடுத்திருக்கோமா? ஹிந்தி பிரச்சார சபா இருக்கு. ஹிந்தி பிரச்சார சபால போய் கல்லு விட்டுட்டாங்களா? அல்லது ஹிந்தி பிரச்சார சபாவை அடிச்சு நொறுக்கணும்னு யாராவது போராட்டம் நடத்துறாங்களா? இல்லையே. ஹிந்தி பிரச்சார சபா இருக்குல்ல, நீங்க சொல்லிக் கொடுங்க, நீங்க ஃப்ரீயா சொல்லிக் கொடுங்க, மாணவர்களை கூப்பிட்டுக்குங்க, ஈவினிங்ல கிளாஸ் நடத்துங்க, ஆன்லைன்ல கிளாஸ் நடத்துங்க.
ம்.
வெப்சைட்டே ஒழுங்கா வேலை செய்யலாது, அது வேற விஷயம். இப்படி மும்மொழி கொள்கை என்கின்ற பேரில் அப்போதே நவோதயா பள்ளிக்கூடங்கள்ன்ற பேர்ல எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துவதாக இருந்தார்கள். எம்ஜிஆர் வந்து அந்த திட்டத்தில் இணைந்து கொள்வது அப்படின்னு முடிவெடுக்கிறார்.
ம்.
அதை எதிர்த்து அன்றைய எதிர்க்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்தி போராட்டம் நடத்தியது.
ம். ம்.
அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்தி போராட்டம் நடத்தியது ஏன் அப்படின்னு கேட்கணும். ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்துல அபிஷியல் லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஷரத்துக்கள் இருக்கின்றன.
ம். ம்.
அந்த ஷரத்து என்ன சொல்லுதுன்னா, promoting Hindi as national language அப்படின்னு அந்த ஷரத்துக்கள் சொல்லுது.
ஓ.
ஏன் சொல்லுது? அது எனக்கான அரசியலமைப்பு சட்டமா இருக்கணும்னா எதுக்காக ஒரு மொழியை மட்டும் என் மேல திணிக்குது, அப்ப அது எனக்கு எதிரா இருக்கே அப்படின்னு சொல்லி அன்றைக்கு கொளுத்துகிறார்கள்.
ம்.
அதனால் சிறைப்பட்டார்கள். அப்போது ஒரு மொழி போராட்டம் நடந்தது தமிழ்நாட்டில். அதில் பல பேர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். பல பேர் தங்களுடைய வாழ்க்கையை பணயம் வைத்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். திமுக ஐடி கார்டு போட்டு அந்த போராட்டத்தை நடத்துச்சு.
ம். ம்.
ஒருவேளை PM Shri பள்ளிக்கூடத்தை ஏற்றுக்கொண்டால் அந்த தியாகிகளுக்கெல்லாம் செய்கின்ற மோசடியாக அது மாறக்கூடும். ஆனால் அந்த மோசடியை செய் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார்.
ரைட்.
நீ எதுக்காக மொழிக்காக போராடுற? நீ PM ஸ்ரீன்னு பேர் வச்சுக்கோ. இந்த ஸ்ரீன்ற வார்த்தையே வந்து இவங்க சுருக்கமா கொண்டு வந்து திணிக்க பாக்குறாங்க. இந்த ஸ்ரீன்ற வார்த்தையே இன்னைக்கு புழக்கத்தில் கிடையாது, திருதான்.
ம் ம்
திருவும் கூட இப்போது காமனா மாறிடுச்சு. எதுக்கு திருவாளருக்கு திரு, திருமதிக்கு திருமதின்னு ரெண்டுமே திருன்னு அழைக்கலாம் இல்லையா? தப்பு இல்லையா?
ம்
அப்படி நம்ம தமிழை நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்கிற சூழல்ல ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் முன்னாடி ஸ்ரீலஸ்ரீ மாதிரி PM Shri என்பதை சேர்த்துக் கொள்வதற்காக துடிக்கின்ற திட்டம் தான் இந்த திட்டம். இந்த திட்டத்தினுடைய தாக்கம் என்பது வெறுமன மாணவர்களை மட்டுமல்ல, ஆசிரியர்களை மனச்சிதைவுக்கு உள்ளாக்க போகிறது. ஏற்கனவே ஆசிரியர்கள் பல கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ம்
ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் டீச்சர்ஸ் ஏதாவது ஒரு மீட்டிங், SSA மீட்டிங்னு சொல்லுவாங்க, இன்னும் பல பேர் எத்தனையோ மீட்டிங். நான் எங்க அப்பா வந்து வாரத்துல ஒரு 2 சனிக்கிழமை பார்க்கவே முடியாது. என்ன அப்படின்னா இன்னைக்கு இந்த மீட்டிங் இருக்கு, இன்னைக்கு இந்த மீட்டிங் இருக்கு அப்படின்னா ட்ரைனிங் செஷன்ற பேர்ல அவங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் ட்ரைனிங் செஷன் ஒன்று நடக்குது, ஆன்லைன் கிளாஸஸ் ட்ரைனிங் செஷன் ஒன்று நடக்குது, இப்படி ட்ரைனிங் செஷன் ட்ரைனிங் செஷனா போய்கிட்டே இருக்கு.
ம் ம்
இதெல்லாம் மேம்பாட்டுக்காக, அதை அவங்க சங்கடப்படாம அனுபவிப்பாங்க.
ம்
ஆனா நீ கூட்டு போய் என்ன செய்ய போற? கீத உபதேசம் செய்ய போற. நீ கூட்டிட்டு போய் என்ன செய்ய போற? காந்தியை சுட்டு கொன்னது யாருன்னு தெரியாதுன்னு சொல்ல போற.
ம்
நீ கூட்டு போய் என்ன செய்ய போற? தமிழ்நாட்டுல வந்து முளைவரி வாங்கியது பிரிட்டிஷ்காரர்கள்னு தப்பா சொல்லி கொடுக்க போற. அங்கிருந்த ராஜாக்கள், அங்கிருந்த நாடார் பெண்களின் மீது, அங்கிருந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் மீது நீ இடுப்புக்கு மேல வந்து துணி கட்டக்கூடாது, துணி போடணும்னா வரி கட்டணும் அப்படின்னு சொல்லி நடந்த கொடுமைகள் எல்லாம் பிரிட்டிஷ் நடத்தினதா?
ம் ம்
அதை நடத்தினது உள்ளூர் சாதி ஆதிக்கம்.
ரைட்.
உள்ளூர் சாதி ஆதிக்கம். அந்த ஆதிக்கத்துக்கு எதிராக போராடினார்கள். அந்த ஆதிக்கத்துக்கு எதிராக கத்தோலிக்க திருச்சபைகள் கூட நின்னுச்சு.
ம்
நீ இதை திருச்சி என்ன சொல்ல போறேன்னா, கத்தோலிக்க திருச்சபை இப்படி எல்லாம் சொல்லுச்சுன்னு நீ பொய் சொல்ல போற. இந்த பொய் வரலாறை சொல்லி கொடுக்கறதுக்கு நான் என் டீச்சர் அனுப்பணுமா? இந்த பொய் வரலாறை சொல்லி கொடுக்கறதுக்கு அந்த டீச்சரை வச்சுக்கிட்டு நான் PM ஸ்ரீன்ற பள்ளிக்கூட திட்டத்தை நான் என்னுடைய மாணவர்களுக்கு அமல்படுத்தணுமா?
ம்
இது எல்லாம் அந்த இதில் இருக்கிறது. வாத்தியார்களுக்கு ட்ரைனிங் செஷன்றதுல இருந்து PM Shri schools எப்படி எல்லாம் நடைமுறைப்படுத்துறதுன்னு பக்காவா ஸ்கெட்ச் பண்ணி வச்சிருக்கான் இந்தியா முழுக்க. எப்படி இது எப்படின்னா RSSற்கு அடிமைகளை உருவாக்குகின்ற வேலை.
ம்
RSS பயிற்சி முகாமில் சொல்லிக் கொடுப்பதையெல்லாம் எப்படி அரசு நிறுவனங்களுக்குள்ள கொண்டு வர்றதுன்னு யோசித்து கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த PM Shri திட்டம். இந்த திட்டம் வந்து இது மட்டுமல்ல, சர்வ சிக்ஷா அபியான சர்வ சமர சிக்ஷா அபியான்னு மாத்தி வச்சு அதுலயும் இதே NEP சேர்த்து வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அப்ப இந்த NEPன்ற பேரியரை நீ ரிமூவ் பண்ணேன்னா என்னால அந்த பணத்தை பெற முடியும்ல, அதை நீ ஒத்துக்கிட மாட்டியே.
ம்.
ஏன் ஒத்துக்கிட மாற்ற? அப்ப உன்னுடைய நோக்கம் என்பது இதுதான் என்பது தெளிவாகிறது.
ரைட். நிறைய விஷயங்களை சுட்டி காட்டி பகிர்ந்துருக்கீங்க. மிக்க நன்றி.